MS Mugavur YouTube channel சார்பாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். சித்தர்களின் மகிமைகள் என்ற தலைப்பில் கவித்துவ காணமாக முகவூர் ரா முத்துகிருஷ்ணன் அவர்கள். நமது உடலுக்கும் கோயில் என்னும் ஆலயத்திற்கும் ஏதோ ஒரு வகையில் தொடர்புடையதாக எனது மனம் சொல்லிக்கொண்டே இருந்தது. அதனின் விளைவுதான் இந்த கவித்துவம். ஆம், சித்தர்களின் மகிமைகள். ஆறு கால பூஜை உண்டு ஆண்டவன் வாழும் ஆலயத்தில், ஆறு சுவை உணவுகள் உண்டு உயிர் வாழும் உடல் என்னும் தளத்தில். ஆறு கால பூசை உண்டு ஆண்டவன் வாழும் ஆலயத்தில், ஆறு சுவை உணவுகள் உண்டு உயிர் வாழும் உடல் என்னும் தளத்தில். உடலை மலம் என்று கூறி உடலின் மதிப்பை இழக்கக்கூடாது. உயிர் வாழும் தளமே நமது உடல் என்று, உயிர் வாழும் தளமே நமது உடல் என்று வணங்கிட மறுக்கக்கூடாது. ஆறு கால பூசை உண்டு, பூசைக்கென்று தனித்தனி நேரம் உண்டு. உசத்காலம், காலசந்தி, உச்சிக்காலம், சாயரட்சை, இரண்டாம் காலம், அர்த்த சாமம் என்பதாக ஆறு கால பூஜை உண்டு. பூஜைக்கென்று தனித்தனி நேரம் உண்டு. உணவுக்கொரு சுவையும் உண்டு, சுவைக்கும் சுவைக்கு பருவ காலம் உண்டு. உணவுக்கொரு சுவையும் உண்டு, சுவைக்கும் சுவைக்கும் பருவ காலம் உண்டு. இனிப்பு, புளிப்பு, கார்ப்பு, துவர்ப்பு, உவர்ப்பு, கசப்பு என்பதாக சுவைக்கும் சுவைக்கும் பருவ காலமுண்டு. அண்ட சராசரத்தில் பஞ்சமா பூதங்கள் என்று ஐந்து உண்டு. பிண்டமான நமது சரீரத்தில் ஐந்து வகை புலன்கள் உண்டு. அண்ட சராசரத்தில் பஞ்சமா பூதங்கள் என்று ஐந்து உண்டு. பிண்டமான சரீரத்தில் ஐந்து வகை புலன்கள் உண்டு. ஆகாயமே உடலாகும், நீர் தானே இரத்தமாகும், நிலம் தானே சதை எலும்பாகும், நெருப்பு தானே உடற் சூடாகும், காற்று தானே சுவாசமாகும். எலும்பும் தோலும் சதையும் இரத்தமும் உடலாகும். நீரும் நெருப்பும் நிலமும் காற்றும் ஆகாயமாகும். இரண்டும் சேர்ந்தே இந்த வாழ்வாகும். இரண்டும் சேர்ந்தே இந்த வாழ்வாகும். இரண்டில் ஒன்று இல்லாது போனால் மரணமே நம் வாழ்வாகும். அண்டத்தில் உழுவதால் பயிர்கள் தழைக்கும். அண்டத்தில் உழுவதால் பயிர்கள் தழைக்கும், பிண்டத்தில் உழுவதால் உயிர்கள் பிழைக்கும். அண்டத்தில் உழுதால் பயிர்கள் தழைக்கும், பிண்டத்தில் உழுதால் உயிர்கள் தழைக்கும். பூமிக்கும் பூத உடலுக்கும் உள்ள தொடர்பை அறுத்துவிட்டோம். பூமிக்கும் பூத உடலுக்கும் உள்ள தொடர்பை அறுத்துவிட்டோம். அறிவு பெற்றதாக கூறி, எப்படி அறிவு பெற்றதாக கூறி ஆயுளை இழந்துவிட்டோம். பூமிக்கும் பூத உடலுக்கும் உள்ள தொடர்பை அறுத்துவிட்டோம். அறிவு பெற்றதாய் கூறி ஆயுளை இழந்துவிட்டோம். திருமூலர் சொன்னாரே திரும்பி பார்த்தோமா? சித்தர்கள் வாழ்ந்தாரே சிந்தித்து பார்த்தோமா? ஈசனே வந்தாரே எடுத்துதான் பார்த்தோமா? யாகத்தை மறந்தோம், தியானத்தை தொலைத்தோம், யாபகத் திறனை மறந்தோம். விஞ்ஞான வாழ்வு முன்னேற்றம் என்று அஞ்ஞான அறிவால் மெஞ்ஞானம் இழந்து விதவிதமான நோய்களை பெற்றோம். வரமாக கிடைத்த வாழ்வை முடமாக்கினோம். வரமாக கிடைத்த வாழ்வை முடமாக்கினோம். மூச்சு காற்றை நிறுத்திவிட்டோம். வாழ்கிறோம் முடமாக, வாழ வழி இல்லாத பிணமாக. வாழ்கிறோம் முடமாக, வாழ வழி இல்லாத பிணமாக. தமிழர்கள் வாழ்வு தத்துவம், பாரதத்தின் பிறப்பு மகத்துவம். சித்தர்கள் வாழ்வே வைத்தியம், சித்தம் இழந்ததால் வாழ்வே பைத்தியம். தமிழர்கள் வாழ்வு தத்துவம், பாரதத்தின் பிறப்பு மகத்துவம். சித்தர்கள் வாழ்வே வைத்தியம், சித்தம் இழந்ததால் வாழ்வே பைத்தியம். வரமாக கிடைத்த வாழ்வை முடமாக்கினோம். மூச்சு காற்றை இழந்துவிட்டோம். அறிவு பெற்றதாய் கூறிக்கொண்டு ஆயுளை இழந்துவிட்டோம்.